கடிக்க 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 பாரு.
அது அது நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு கோச்சிங் கிளாஸ் நல்ல பெரிய அங்கதான்.
குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, நீ ஒரு குட்டி குரங்கு,
ஓ
குட்டி குட்டி குரங்கு, நீ ஒரு குட்டி குரங்கு, நீதான் குட்டி குரங்கு, நீ ஒரு குட்டி குரங்கு,
இல்ல, மாமா கிட்ட சொல்லிடுவல்ல? கண்டிப்பா சொல்லிடுவேன் தே.
குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, நீ குரங்கு தானே,
சரி, அப்ப போயிட்டு வாங்க. அண்ணி, all the best அண்ணி. ஏமி, நீயும் விசாரிக்க வேண்டியதுதானே?
நீ குரங்கு தானே, நீ குரங்கு தானே, நீ ஒரு குரங்கு, நீ ஒரு குரங்கு,
ஆக சொல்லிட்டார்ல. அத்தை, எதுக்கு இப்ப இந்த தேவையில்லாத பிரஷர்லாம்?
குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, எப்படி சண்டை போடுது பாரு.
இந்த ஃபைனல் நல்லா படிச்சா போதும்.
குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, நீ ஒரு குட்டி குரங்கு, நீதான், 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 நீதான் குட்டி குரங்கு, நீதான் குட்டி குரங்கு,
ஆமாமா, கரெக்ட். சரி, சரிங்க. வெளியில கிளம்பிட்டீங்களா?
நீதான் குட்டி குரங்கு.
எங்க?
இங்க பாரு, மூஞ்ச பாரு.
கோச்சிங் கோச்சிங் கிளாஸ்க்கு போறேன்.